ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இப்போ ஜான் ஜெபராஜ் அவர்களை பற்றி நிறைய பேர் தப்பாக பேசும்போது இயேசுடைய அந்த விபச்சாரி கதையை சொல்லுவாங்க. விபச்சாரியை கல்லெறியும் போது உன்னில் யார் பரிசுத்தவானோ அவன் முதல் கல்லை எறி கடவனாக அப்படின்னு சொன்னாருன்ட்டு மற்றவர்கள் சொல்கிறாங்க. இதை வந்து விபச்சாரி சொல்ல முடியுமா? இயேசு சொல்கிறார், அவர் பரிசுத்தவான், அவரை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. மற்றவர்கள் சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஓ, இவனும் அந்த கேட்டகிரி தான் பிள்ளை இருக்குது, விபச்சாரி கேட்டகிரி தான் பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி சொல்கிறதையும் நம்ம பார்க்குறோம். யார் ஜான் ஜெபராஜுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களும் ஜான் ஜெபராஜ் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ இந்த பிறர் மீது கல் எறிகிறத விட்டுருங்க, உங்கள் மேலே கல் எறிகிறாங்க, வேறு யார் மேலேயும் இல்லை, உங்கள் மேலே கல் எறிகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். பைபிளில் சொன்ன ஒரு அற்புதமான கதையிலிருந்து தாவீது அவர்கள் வந்து அவருடைய மகன் வளர்ந்து பிறகு ஒரு டைம் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு சூழ்ச்சி பண்ணுறான். அந்த நாட்டை பிடிக்க வர மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஆள் செட்டப் பண்ணி அவன் காதில் போய் தாவீது காதில் சொல்கிற மாதிரி, உன்னுடைய பையன் பெரும் படையோடு வரான் அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே தாவீது பயந்துட்டு கொஞ்சம் ஆட்களை கூப்பிட்டுட்டு அவர் போகிறார். போகும்போதே கூட ஒருத்தரை நீ வேணால் இங்கே இருந்துக்குப்பா அப்படின்னு சொல்லி மற்றவர்களும் சொல்லி விட்டுட்டு அவர் போகிறார். போகிற வழியில் ஒருத்தன் வந்து தாவீதை பார்த்து காரி துப்புறான். என்ன காரி துப்புறான் அப்படின்னா, சவுலை கொன்ன இல்லை, உனக்கு இது வேணும்டா அப்படின்ட்டு ஒருத்தன் காரி துப்புறான். உடனே தாவீது கூட இருக்கிறவன் வந்து அவனை கொலை பண்ணுறதுக்கு போகிறான். எப்படா நீ சொல்லுவேன்ட்டு. உடனே தாவீது சொல்கிறார், கம்முன்னு இருப்பா, பெத்த பையனே எனக்கு எதிராக இருக்கும்போது இவன் கூட சண்டை போட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இது வந்து கதை இல்லையா? பைபிளாக இருக்கட்டும், ராமாயணம், மகாபாரதம் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. ஒரு மெசேஜ் சொல்கிறது, ஒரு காலத்தில் யாருக்கோ எங்கேயோ நடந்தது கதையாக வெளிப்படுது. சில சம்பவங்கள் மேட்ச் கூட ஆகும். ஸோ அது எப்போ அப்படின்னா, கடவுள் உண்மையிலே இந்த பூமிக்கு வருவார், அது யாருக்கும் தெரியாது. அதனால தான் என்ன நினச்சிக்கிறாங்க, கடவுள் குழந்தை அனுப்புனார், தூதர் அனுப்புனார், இப்படியெல்லாம் நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கடவுள் யாரையும் அனுப்புறது கிடையாது. கடவுளே வர்றார் இறுதியில். அதோடைய நினைவு தான் இயேசுவின் இரண்டாம் வருகை, கல்கி பகவான் அப்படிலாம் சொல்கிறது. இறுதி அப்படின்னா எது இறுதி, எத்தனை வருடம் கழிச்சு வருவார், இதெல்லாம் தெரியணும் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த காலச்சக்கரத்தை புரிஞ்சுக்கணும். இது 5000 வருட காலச்சக்கரம். இது கடவுளே சொல்கிறது, மனிதர்கள் எழுதிய மதத்தின் புஸ்தகத்தில் வந்து எடுத்தது கிடையாது. எந்த மதத்தில் போனாலும் இருக்காது. இதில் சொல்கிற விஷயங்கள் ஏதோ ஒன்று அங்கங்கே தெளிச்சு இருக்கும், அவ்வளவுதான் எல்லா மதத்துலையுமே. உதாரணத்துக்கு இந்த சக்கரம் இருக்குது இந்து மதத்தில், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். என்ன ஒன்று, ஒரு ஒரு யுகத்துக்கும் வருடங்கள் வெவ்வேறு இருக்கும். ஆனால் இது எல்லாமே சமமாக தான் இருக்கும். 1250 வருடங்கள் ஒரு ஒரு யுகமும். மொத்தமாக சேர்த்திங்கன்னா 5000 வருட காலச்சக்கரம், கல்பம்னு சொல்லுவோம். வருடத்திற்கு 12 மாதம் மாதிரி இதுக்கு 5000 வருடம் ஒரு கல்பத்திற்கு. ஸோ ஒரு வருடம் முடிந்த அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா, இப்போ மழை சீசனும் அதே மாதம் அடுத்த வருடத்தில் மழை சீசன் ஆரம்பிக்கலாம். பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே என்னென்னா, இந்த 5000 வருடத்தில் என்ன நடக்குதோ துல்லியமாக அதே தான் நடக்கும். சீசன் மட்டும் இல்லை, மனிதர்களே 5000 வருடத்திற்கு முன்பு யார் வாழ்ந்தார்கள் அவர்களே மீண்டும் வந்து வாழ்வார்கள். அதுதான் பைபிளில் கடைசியில் மீண்டும் உயிர் தெழுவார்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம். அது 5000 வருஷம் கழிச்சு தான். இப்போ ஒருத்தர் இறக்குறாருன்னா அவர் 5000 வருஷம் கழிச்சு தான். அது வரைக்கும் அப்படியே பொணமாக படுத்துட்டு இருப்பார், அர்த்தம் கிடையாது. அவர் உடனே போய் பிறந்துடுவார். அப்போ பாருங்கள், இந்து மதத்து விஷயமா ரைட்டு தான், கிறிஸ்தவ மதத்து விஷயமா ரைட்டு தான். மறுஜன்மம் உடனே எடுத்துகிட்டு வரன்றது உண்மை தான், ஆனால் அது வேற ரூபம். ஆனால் அதே உடலில் எப்போ வருவார் அப்படின்னா 5000 வருஷம் கழிச்சு அதே அப்பா அம்மாவுக்கு பிறப்பார். ஸோ அதே மாதிரியே தான் மீண்டும் இறப்பார். ஸோ இந்த விஷயம் இருக்குது. இந்த 5000 வருட காலச்சக்கரத்தின் இறுதியில் தான் கடவுள் வரார். அவரைத்தான் சிவன் இந்துக்களும் பரமபிதா, அதாவது அப்பான்னு கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான் ஒரு வயோதிகர் உடலுக்கு வரார். ஏன்னா அவர் நம்மை மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கிறது கிடையாது. அவர் வந்து முதல்ல நம்மை பற்றி அறிமுகத்தை கொடுக்குறார். நாம் அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மா, அதாவது உயிர், பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிறாங்க இந்துக்கள். ஆனால் அது அவங்களுக்கும் தெரியாது. அதே மாதிரி ஆத்மா தான் நானும்னு கடவுள் சொல்கிறார். அவருமே அப்படித்தான் இருக்கிறார், ஒளி. ஆனால் நம்ம உடல் எடுக்கிறோம், அவருக்கு உடல் கிடையாது. தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கிறதுல அதுக்கு பதில் டைரெக்டாக ஒரு வயோதிகர் உடலை வந்து பேசுகிறார். எப்போ? கலியுகத்தில் வந்து பேசுகிறார். கலியுகனாலே எதுக்கு ஃபேமஸ்ஸு? பாவங்களுக்கு ஃபேமஸ். இது முள்ளு காடுன்றார், இதுக்கு நெருப்பு பிடிக்க போகுதுன்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் கடவுள் வராருன்றதுனால தான் மோசஸ் வரும்போது முள்ளு காட்டில் வந்து நெருப்பு எரியுது, அந்த நெருப்பே பேசுது. ரெண்டு அர்த்தம். ஒன்று, எரியிற நேரத்தில் கடவுள் வரார், இன்னொன்று கடவுள் ஒளியாக இருக்கிறார் அப்படிங்கிற ரகசியம் அங்கே வெளிப்பட்டு இருக்க பாருங்க.
ஸோ இப்போ இறைவன் ஒரு வயோதிகர் உடல் வர்றார் இல்லையா, அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிற. இந்த பிரம்மாவைத்தான் அங்கே ஆதாம்ன்றோம். அப்போ ஆதாம் வந்து மண்ணிலிருந்து எழுப்பினார்ன்றாங்க. உண்மையிலே மண்ணு மாதிரி நம்ம புத்தி இருக்கும்போது இதை பரிசுத்தமாக ஆக்குறார், ஒரு அர்த்தம். இன்னொன்று, மண்ணுனால் ஆன இந்த உடலின் உணர்விலேயே மூழ்கி கிடக்கிற நம்மக்கிட்ட உடல் கிடையாது, ஆத்மான்னு எழுந்திரின்னு அவருடைய ஞானத்தை கொடுத்து எழுப்புறார். அங்கே சுவாசத்தை கொடுத்து எழுப்பினார் அப்படின்ட்டாங்க. அவர்கிட்ட இருக்கிறது ஞானம் தான். ஒரு மனிதனுக்கு சுவாசம் முக்கியம் இல்லையா, அது மாதிரி கடவுளுக்கு ஞானம் தான் இருக்குது. அதை கொடுத்து எழுப்புறார். சொர்க்கத்தில் தேவதையா இருந்தது நீ தான் அப்படின்னு சொல்லி மீண்டும் எழுப்புறார். ஸோ அங்கேயும் பார்த்துங்க, சொர்க்கத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க இல்லையா. சொர்க்கத்திலே படைச்சதாக காட்டிட்டாங்க. பட் ஆனால் இங்கே கலியுகத்தின் இறுதியில் படைக்கப்பட்டு ஆத்மா அந்த உடம்போடு போகாது. அந்த உடம்பு செத்து மறுஜென்மம் தான் சொர்க்கத்தில் எடுக்கும். ஏன்னா இந்த பூமி சொர்க்கமாக மாறிடும். அதுக்கு என்ன பண்ணணும், சொர்க்கத்தில் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அதே மாதிரி பரிசுத்தம் ஆயிட்டிங்கன்னா அங்கே போவீங்க. எப்படி அப்படி ஆகிறது? அப்படி தான் இருந்தோமா? எப்படி இருந்தோம்? கடவுள் சொல்றாரு, அங்கே ஆத்மான்ற உணர்வுலேருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்ததுனால காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இல்லை. இப்போ மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு வரணும். அதுக்கு ஆத்மாவின் தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செஞ்சுக்கிட்டு இருந்தால் உங்கள் ஆத்மா பரிசுத்தமாகுன்றார். இவ்வளோதான் விஷயமே இல்லையா? உடல் கொண்ட மனிதனையோ மனிதனுடைய சிலையையோ மனிதனுடைய வழியையோ ஃபாலோ பண்ணக்கூடாது. உடலற்ற இறைவனை நினைக்கணும், அவருடைய வழியை ஃபாலோ பண்ணணுன்றது தான் கடவுளுடைய ஞானம். இது தப்பு தப்பாக பைபிள்லையும் குரான்லையும் என்ன ஆயிடுச்சு, சிலை வழிபாடு கூடாது. சிலை எது? உடம்புடைய நினைவு. இந்துக்கள் வழிபடுற சிலை யாரோட சிலை தெரியுமா? சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளுடைய சிலை. அவங்களையே வழிபடக்கூடாதுன்னா நரகத்தில் வராரு இயேசு நபி எல்லாம். அந்த இயேசுவை நீங்கள் வழிபடுறீங்க அல்லது இயேசுவின் வழியை அல்லது நபியின் வழியை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை விட இது கீழான விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல, அறியாமை. ஸோ இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கும்போது புரிஞ்சுக்குவாங்க. கோடியில் சிலர், எல்லோரும் கிடையாது. ஏன்னா சொற்பமானவர்களே சொர்க்கத்திற்கு போவாங்க. சொர்க்கத்தின் பாதை இடுகலானது. ஏன்னா காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இல்லாமல் வரணும். காமத்தை விடணும்னு அலறி அடிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க, ஐயோ எங்களுக்கு அப்படிப்பட்ட சொர்க்கமே தேவையில்லப்பான்ட்டு. கரிமீனை சாப்பிட்டுக்கிறோம், இயேசுவே சாப்பிட்டார், நபியே சாப்பிட்டாருன்னு. அவங்களாம் நரகத்தில் இருந்தாங்க. அவங்க கூட தான் நீங்கள் இருக்கணும்னா ஓகே, தாராளமாக சாப்பிடுங்க. சொர்க்கத்துக்கு வரணும்னா இறைவனின் வழிபடி நடக்கணும் அப்படின்னு இறைவன் சொல்கிறார். இப்போ காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் இதில் இருந்தெல்லாம் நீங்கள் விடுபடணும். காமத்தை விடணும்னால முதல்ல பிரச்சனை எங்கே வெடிக்கும்? குடும்பத்தில் வெடிக்கும். இதைத்தான் இயேசு குடும்பத்தை பிரிக்க வந்தேன்ட்டு இறைவன் கொடுக்குற ஞானம் அங்கே வெளிப்படுது. குடும்பத்தை பிரிக்க வரல, பட் காமத்தை விட்டால் குடும்பத்தில் பிரச்சனை வெடிக்கும் இல்லையா நிறைய இடங்கள்ல. ஸோ அதுதான் பைபிளை ஃபாலோ பண்ண கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்களா, அல்லது குரானை ஃபாலோ பண்ணால் பிரிஞ்சிடுவாங்களா? யோசித்து பார்க்கணும் இல்லையா? அப்போ இதில் ஒன்றும் பிரியறதுக்கு எதுவுமே இல்லையே இல்லையா? ஜான் ஜெபராஜ் இருக்கிறாரு, அவருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவருக்கு ஒன்றுனாலே நீங்கள் ஒன்று சேர்றீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள விட்டுருவீங்களா அப்படின்னு அர்த்தம். அவ்வளோ பற்று.
அந்த பற்றை தூக்கி எறியணும். அதுக்கு பற்றை இறைவனோடு மட்டும் வைக்கணும். அதுக்கு இறைவனை தெரிஞ்சிருக்கணும். இறைவனை தெரியலன்னா இதே மாதிரி தான் ஜான் ஜெபராஜ் மேலே, இயேசு மேலே, இது மாதிரி மனுஷன் மேலேயே, அழியக்கூடிய மனுஷன் மேலேயே நமக்கு பற்று போயிடும். அதுதான் பிரச்சனை. சரி, இப்போ என்ன ஆகுதுன்னா, இறைவனையே நினச்சிக்கிட்டு இருக்கணும்னு கடவுள் சொல்கிறார். பிரம்மா அந்த வயோதிகர் வாய் மூலமாக அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறாரு. பிரம்மாவும் ஃபாலோ பண்ணுறார், மற்றவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் என்ன ஆகும்? கண்டிப்பாக நிறைய குடும்பத்தில் பிரச்சனை வந்திருக்கும் காமத்தினால. ஊரே அவருக்கு எதிராக கொடுத்து. இதெல்லாம் இப்போ நடந்த விஷயம். 1000 வருஷம் 2000 வருஷம் முன்னாடி பைபிளில் இருக்கிற கதை, குரானில் இருக்கிற கதை, ராமாயண மகாபாரத கதை எல்லாமே இப்போ நடந்த விஷயந்தான் அங்கே வெளிப்படுது. ஏன்னா ஒவ்வொரு கல்பத்திலையும் இறுதியில் நடக்கிறது. அந்த மதங்கள் வரும்பொழுது ஆத்மா மேலேருந்து வரும். கடைசியில் எல்லாரும் இந்த ஞானத்தை கேட்டுட்டு தான் போவாங்க. அவங்க வந்து அப்போ இருக்கக்கூடிய கதையாக எழுதிடுறாங்க, அது வெளிப்பட்டுருது, அவ்வளோதான். சரி, அப்போ என்ன ஆகுது, அவர் ஒரு நாள் வந்து வாக்கிங் போகிறார். பிரம்மா இன்னொரு பிரதரோட போயிட்டுருக்கிறார். போகும்போது அங்கே இருக்கிற ஊர் மக்களில் ஒருத்தர் வந்து தூண் துப்புறார். இத்தனைக்கும் பாருங்கள், இவர் மிகப்பெரிய வைர வியாபாரி. நான் சொல்கிறது 1936 போல் நடந்த விஷயம். ஏன்னா அப்போ தான் இறைவன் வர்றார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வைர வியாபாரி ஒரு கிராமத்தில் இருக்கிறாரு அப்படின்னா, கிராமத்தில் ஜென்ரலாகவே எல்லாருக்கும் தெரியும், வைர வியாபாரினா ரொம்ப ஃபேமஸாகவும் இருப்பார் இல்லையா? அப்படி இருக்கிறவரை ஒருத்தர் காரி துப்புனாங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ பிரம்மா முன்னாடி காரி துப்புறார். இதுதான் அங்கே தாவீதோடைய கதையாக வெளிப்படுது. காரி துப்பும்போது பக்கத்தில் இருக்கிற பிரதர் வந்து சண்டைக்கு போக போகிறார். உடனே பிரம்மா அமைதியாக்குறார். அமைதியாக இரு, அவருக்கு கடவுளுடைய ஞானம் தெரியாது. நீ இறைவனை நினைக்கணும் இல்லையா? இறைவன் ஆத்மா நாம, இறைவன் செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை நினைக்க நினைக்க தான் அவருடைய தெய்வீக குணம் நமக்குள்ளே நிரம்பும். அப்போ நீங்கள் ஒரு சண்டை போட்டுட்டுலாம் இறைவனை நினைக்க முடியாது. நம்ம எல்லாத்தையும் மறந்து இறைவனை நினைக்கணும். அப்போ இந்த நினைக்கிறது தான் யோகா அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இவங்க உட்காந்து கையை காலை மடக்கிறதெல்லாம் யோகான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யோகானா கடவுளோடு புத்தியை இணைக்கிறது தான். அப்போ அவனுக்கு தெரியாது, நீ அவன் கூட சண்டை போட்டன்னா உனக்கு யோகா வராது. அப்போ யாருக்கு நஷ்டம் யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னா அந்த பிரதர் அமைதியாக வந்துடுறார். ஸோ இதுதான் நிஜத்தில் நடந்தது. இது வந்து அங்கே வேறு மாதிரி வந்திருக்குது இல்லையா? பையன் வந்து துரத்தி விட்டான், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேருந்தும் விடுபடுறதுனால துரத்தி விட்டாங்கன்ட்டு அங்கே வருது. அதேமாதிரி ராமாயணத்துலேயும் ராமரை துரத்தி விட்டதாக வரும். எல்லாம் ஒரே கதை தான். கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா புரிஞ்சிடும், எல்லாம் ஒன்று தானே. இவ்வளோ நாள் சாத்தான் நம்மளை பிரித்து வச்சுருக்கிறான் மதத்தின் பேரால் அப்படின்ட்டு. சரி, ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு ரகசியமும் இருக்குது. இது ஓகே, பிரம்மா சொன்னது கரெக்டு தான், தாவீது சொன்னது கூட கரெக்டு தான் இல்லையா? பையனே ஒன்றும் பண்ண முடியல, எவனோ திட்டினா என்ன பண்ண முடியும், அதுவும் ரைட்டு தான். சரி, இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நமக்கும் வரும் இந்த மாதிரி. அதான் உங்கள் மேலே கல்லெறிகிறத பற்றி தான் இந்த வீடியோ இல்லையா? அப்போ நம்மளை ஒருத்தங்க திட்டுறாங்க நேரடியாவோ அல்லது பின்னாடியோ. அப்படி திட்டினாங்கன்னா அப்படி ட்ரிகர் ஆகி தான் ஜான் ஜெபராஜ் வந்து ஒரு ஆடியோ போட்டார், ஒரு பையனை எதிர்த்து சண்டை போட்டு. அதெல்லாம் பாவம் ஆக்சுவலாக. அவங்க பண்ணுறது பாவம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு நான் யார் தெரியுமா, உன்னை விட பெரிய ஆள் கெத்து காட்டுறேன் அப்படின்றது அந்த ஆத்மா துடிக்கிறதே சாபமாகும். அது கூட இப்போ அனுபவிக்கிற தண்டனைக்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதை இழந்தாலும் அவங்க திட்டுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதேமாதிரி உங்களோட சொத்தை அபகரித்து நடுத்தெருவில் விடுறாங்கன்னு வச்சு, இது எல்லாமே வீட்டுக்கு வீடு நடக்கும். இனி ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா? ஆனால் இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்கள் இழந்ததுக்கு கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சொர்க்கத்தையே இழந்துட்டு வந்திருக்கிறீங்க. 2500 வருஷம் எப்படி இருக்கும் தெரியுமா சொர்க்கத்தில் உங்கள் வீடு? தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்தீங்கன்ற, வைரம் வைடூரியம் பதிக்கப்பட்டிருக்கும் ரூஃப்லேயும் சரி, கதவு ஜன்னல்லையும் சரி. ஆயிரக்கணக்கான வேலைக்காரர்கள் இருப்பாங்க. இது இல்லாமல் சிங்கம் பசு தண்ணி குடிக்கும் ஒன்றா, சிங்கத்துக்கு கூட இன்னொரு விலங்கு சாப்பிடணும்னு தோணாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான சுகமான உலகம். ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்லை, 21 பிறவி, 2500 வருடம். ஏன்னா அங்கே ஆயுள் 150 வருடம் இருக்கும். அப்படி அனுபவிச்சிங்க. சரி, அது அடுத்தது நரகத்தில் வந்தோடனே அனைத்தையும் இழந்துட்டிங்களா? கிடையாது. அப்பயும் பணக்காரராக தான் இருப்பீங்க. ஆனால் செல்வம் குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி கூட பார்த்திங்கன்னா பயங்கர பணக்காரராக தான் இருந்திருப்பீங்க. அவ்வளோ ஏங்க, இப்பயே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. கரெக்டாக? அப்படி இருக்கும்பொழுது பட் இருந்தாலும் அப்போதைக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம பிச்சைக்காரங்க தான். இந்த பிச்சைக்காரங்கிட்ட வந்து ஒரு தட்டை பிடுங்கிட்டான்னு சண்டை போடாதீங்க. ராஜ்யத்தை இழந்திருக்கிறீங்க, அந்த ராஜ்யத்தை நான் இப்போ திருப்பி கொடுக்குறேன். பிச்சைக்காரங்கிட்ட போய் தட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. ராஜ்யம் கிடைக்குது, ராஜா நீங்கள் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். இப்போ இழந்த ராஜ்யத்தை அடையிறதுல மட்டும்தான் உங்களுக்கு கவனம் இருக்கணுமே தவிர இங்கே இருக்கிறத இழந்ததை பற்றி கவலைப்படாதீங்க. பேர், மானம், மரியாதை நீங்கள் கரெக்டாக நடந்துக்கணும், அவ்வளோதான். இதெல்லாமே நம்ம முன் ஜென்மத்தில் நிறைய பாவம் செஞ்சுருப்போம், கடந்த காலத்துலையும் செஞ்சுருப்போம், அது வரும். ஆனால் நீங்கள் இறைவன் நினைவில் இருங்க. இனி நான் அதை செய்யக்கூடாதுன்றதில் மட்டும் கவனமாக இருங்க. அதுக்கு சரி எது தப்பு எதுன்னு தெரியணும். நீங்கள் பைபிள், Quran, ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் பிடிச்சிங்கன்னா எங்கேயோ, ஏன்னா எல்லாமே சாத்தான் உருவாக்குனது தான். நல்ல விஷயம் இருந்தாலும் கெட்ட விஷயம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி இவர் சொல்கிறது எல்லாமே பாரு, தாவீது டான்ஸ் ஆடினான்றார். தசமபாகம் காசு கேட்குறது பைபிளில் இருக்குது இல்லையா? இயேசு ஓடி ஒளிந்தாருன்ட்டு அகத்தியன் சொல்கிறார். அதைத்தானே இவரும் பண்ணார். நீங்கள் பண்ணுற எல்லா தப்பையும் பைபிள், குரான், ராமாயணம், மகாபாரதத்தை வச்சு நியாயப்படுத்திக்க முடியும். அப்போ எது சரி எது தப்புன்னு மதங்கள் உங்களுக்கு போதிக்காது, கடவுள் தான் இப்போ போதிச்சிட்ருக்கார். அதுதான் யோபு 36வது அதிகாரத்தில் 35ன்னு நினைக்கிறேன். கடவுளை விட பெரிய போதகன் யார் இல்லையா? மனிதர்களை விட்டுட்டு கடவுளை பிடிக்கணும். கடவுள் வந்திருக்கிறார், ஞானத்தை கொடுக்கிறார். ஆத்மான்னு உணர்ந்து ஆத்ம சகோதரனை பார். அவன் என்ன செஞ்சாலும் நீ இதுக்கு முன்னாடி செஞ்சது கம்பேர் பண்ணும்போது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அனைத்தையும் இழந்துட்டு வந்திருக்கிறன்னா ஏதோ செஞ்சுட்டு தானே வந்திருக்கிற. கர்மத்தின் விதிப்படி பாவம் செஞ்சால் தான் தண்டனை கிடைக்கும். ஸோ இதை புரிஞ்சுக்கும். அவன் கருவி, பாவம். அவன் என்ன பண்ணுவான்? தூக்கு தண்டனை கைதிக்கு யாரோ ஒருத்தர் தூக்கு போடுறதுக்கு நிமித்தமாக இருப்பார். அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை. அந்த மாதிரி நமக்கு துக்கம் யார் மூலமாவது வந்தாகணும். அதுக்கு ஒருத்தர் வந்திருக்கார். அவனை சாபம் கொடுக்காதீங்க, அவனும் நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. அவன் என்ன பண்ணுவான்? அவனுடைய பாகம், ஏன்னா நடந்ததே தான் நடக்குது, அவனுடைய பாட்டில் அது பதிவாயிருக்குது, அது நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருந்தால் கல்லெறிபவரை பார்த்து நீங்கள் கோபப்பட மாட்டீங்க, அமைதியாக மட்டும் இருந்துட மாட்டீங்க. இயேசு மாதிரி அவனை மன்னிச்சிடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டவும் மாட்டீங்க. ஏன்னா அதுவுமே வேண்டதுன்றது பிச்சை எடுக்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடு, உனக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு இல்லாமல் இதோ இவன் தட்டிலையும் கொஞ்சம் போடுமா. அதுதான் பாதிரியார்கள் மக்களுக்காக கிறிஸ்தவர்களுக்காக ஜெபம் பண்ணுறன்றது. இவரே பிச்சை எடுப்பாராம், இவர் வந்து மற்றவங்களுக்கும் பிச்சை எடுக்கிறாராம். இவருக்கு போடுமா, அவருக்கு போடுமா, அவருக்கு போடுமா. கடவுள் சொல்ற, டேய் நீ என்னோட குழந்தடா, பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிற, என் மடியில் உட்காரணும், வந்து பிச்சைக்காரன் வரிசையில் நின்றுட்டு இருக்கிற பக்தர்கள் பிச்சைக்காரர்கள் எல்லா மதமும் என் குழந்தையாகுன்றார். நம்ம தான் என்ன பண்ணிட்டோம், இயேசு அவருடைய குழந்தை, அப்போ நீ யார்? அதனால தான் பக்தன். நான் கடவுளுடைய குழந்தைன்னு நீ நினைக்கணும். அப்படி கடவுளுடைய குழந்தைகள் இப்போ நடந்துக்கிறது அனுபவிக்கிறது இதுதான் இயேசுவோடைய கதையாக, ராமருடைய கதையாக, பாண்டவர்களுடைய கதையாக, நபியோடைய கதையாக ஒவ்வொரு மதத்திலையும் வெளிப்பட்டு இருக்குது இப்போ நடக்கிற விஷயம். அப்போ நீங்கள் எவ்வளோ உயர்ந்தவர்கள்னு தெரிஞ்சுக்கோங்க. கடவுளை தவிர யார் சொல்வதையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா கேட்டு கேட்டு தான் கீழே இறங்கி இருக்கிறீங்க. 2000 வருஷமாக கிறிஸ்தவ மதத்தை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அனைத்தையும் இழந்தாச்சு. இந்து மதத்தை ஃபாலோ பண்ணி பண்ணி இழந்தாச்சு. முஸ்லீம் மதத்தை ஃபாலோ பண்ணி பண்ணி இழந்தாச்சு. இனி இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? அனைத்தையும் ஏந்தி வந்திருக்கிறார் கடவுள் தாத்தா ரூபத்தில். அவருக்கு உடம்பு கிடையாது. பிரம்மா இருக்கிறார் இல்லையா, அவருக்கு ஞானத்தை கொடுக்கிறார். பிரம்மாவுக்கு அப்பா. அப்போ பிரம்மா மூலமாகத்தான் இந்த ஞானத்தை கேட்குறோம். அப்போ நம்ம பிரம்மாவுக்கும் குழந்தை, அதான் பிரம்மா குமார் குமாரி. அப்போ நமக்கு அப்பா பிரம்மா, பிரம்மாவுக்கு அப்பா சிவன்னா நமக்கு அவர் தாத்தாவாகிறார். அதைத்தான் கிறிஸ்மஸ் தாத்தான்னு சொல்கிறாங்க.
கதைப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை உருவாக்கியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக உண்மை இருக்கும் இல்லையா? இந்த தாத்தா, அந்த தாத்தா கிறிஸ்மஸ் தாத்தா நைட்டு வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வருவார், ஸ்வீட்டாக அந்த மாதிரி இனிமையானது. அந்த மாதிரி இந்த தாத்தா கடவுள் இன்னொருத்தர் உடலில் வராரு, அதனால் யாருக்கும் தெரியாது. அது இல்லாமல் கலியுக இரவு, மனிதர்களுக்கு எதுவும் சரியது தவறு எதுன்னு தெரியாத நிலையில் இருக்கும்பொழுது சொர்க்கத்தையே பரிசாக எடுத்துகிட்டு வர்றார். அதற்கு நம்மை தயார்படுத்துகிறார். சொர்க்கத்தின் குணாதிசயம் இப்போ உங்களுக்கு இருக்கணும். ஆத்மான்னு ஒன்று வந்து பரமா பிதாவுடைய நினைவிலேயே மூழ்கி இருக்கணும், அவ்வளவுதான். யார் திட்டினாலும் உங்களுக்கு தெரியாது. திட்டினாலும் என்னது, நீங்கள் செய்த பல பேர் பாவங்கள் அந்த திட்டிலே போயிடும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளை யாரோ திட்டுறாங்கன்னு வச்சோம், நம்ம நிறைய பாவம் செஞ்சுருவோம். திட்டும்போது ட்ரிகர் ஆகாமல் அல்லது ஆனாலும் நீங்கள் அமைதியாக பொறுத்துக்கிறீங்க அப்படின்னா, ட்ரிகர் ஆகிட்டீங்கன்னா உங்கள் உடலை அது பாதிக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் இது வெளிப்படுத்திட்டீங்கன்னா அது இன்னொருத்தனை பாதிச்சு அவன் கம்முன்னு இருக்க மாட்டான். ஆனால் நீங்கள் ட்ரிகரும் ஆகாமல் இருக்கணும்னா இந்த ஞானம் உங்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய லட்சியம் சொர்க்கத்தை அடையிறது மட்டும்தான். இந்த நரகத்தில் சண்டை போடுறதா, நரகத்துலேருந்து தப்பிச்சு போகிறதா என்னுடைய வேலையே இல்லையா? ஒருத்தன் அடிக்கிறான் திட்டுறான்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா இது நரகம்னு அவன் எனக்கு ஞாபகப்படுத்துகிறான். இதன் மீது என்னுடைய புத்தி இருக்கக்கூடாது. கல்லெறிகிறான்னா இது நரகம்னு ஞாபகப்படுத்துகிறான், அதுக்கு அவனுக்கு thanks சொல்லணும். சகோதரா நீயும் வா அப்படின்னு கூப்பிடுறோம். நம்ம இங்கே கூப்பிட்றது தான் அங்கே நோவா பேழையில் ஒவ்வொருத்தராக கூப்பிட்றது, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றது. எல்லாமே இப்போ நடக்கிறது தான் அன்பு சகோதர சகோதரிகளே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது உண்மையாக பொய்யான்ட்டு. ஏன் இது உண்மையாக இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிங்க. நான் நாஸ்திகனாக இருந்தேன், ஒரு டைம் தோணுச்சு, ஏன் இயேசு சொன்னது உண்மையாக இருக்கக்கூடாது, நான் சொன்னது நான் பொய்யா இருக்கக்கூடாது? ஏன் முஸ்லீம்கள் சொல்கிறது உண்மையாக இருக்கக்கூடாது, நான் நினைக்கிறது பொய்யா இருக்கக்கூடாது? ஏன் இந்துக்கு சொல்கிறது உண்மையாக இருக்கக்கூடாது, நான் நினைக்கிறது பொய்யா இருக்கக்கூடாது? அப்போ தான் வந்து மனசு திறந்தது, எல்லாத்தையும் கேட்க ஆரம்பித்தோம். அப்படியே கடவுளுடைய ஞானம் கேட்டோன்னே எல்லாத்துக்கும் பதில் கிடச்சிருச்சு. எனக்கு கிடச்சிட்டா போதுமா? என்னுடைய சகோதரர்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதைத்தான் கொடுக்குறேன். கடவுள் கொடுக்க சொல்கிறது தான் அங்கே இயேசு கொடுக்க சொன்னார். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இயேசு என்ன கொடுக்க சொன்னார்? இயேசு நல்லவர்னு சொல்ல சொன்னாரா? இதுதான் செய்தியா? இதில் என்ன செய்தி இருக்குது நீங்கள் பண்ண வேண்டியது? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பாவிகள், ஆனால் நீங்கள் பரிசுத்தவான்களாக இருந்தீங்க. மீண்டும் பரிசுத்தமாகிறதுக்கு என் நினைவில் இருந்து இருந்து ஆத்மாவுக்குள்ள சக்தியை நிரப்புங்க, உடல் என்ற உணர்வை மறங்கன்றது செய்தியா? இயேசு நல்லவர்ன்றது செய்தியா? அல்லாஹ் மட்டுமே கடவுள்ன்றது செய்தியா? உங்கள் கையிலே ஒப்படைச்சிட்டோம். நீங்களே யோசித்து நல்ல முடிவெடுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.